sengottaiyan ஓட வரவு தவெகவோட அரசியல் பாதையை வந்து கொஞ்சம் மாற்றுமா? இது வரைக்கும் வந்து ஒரு அனுபவம் இல்லாம இருந்தது,
இல்ல பாதைன்னா ஏதோ கொள்கை இந்த பாதையில போயிட்டு தான் இனிமேல் இந்த பாதையில பயணிப்பாங்க. இந்த பாதையில போற போது எப்ப வேகத்தை கூட்டணும், எப்ப இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு அந்த அனுபவத்தை அவர் கடத்துவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
அந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம் இருக்குமா?
அதுக்கு அவருக்கு ஆஹ் சுதந்திரம் கொடுக்கறத வச்சுதான் அந்த இயக்கம் நிஜமாவே வீறு நடை போடுதா இல்ல வழக்கம் போல இப்படிதானா அப்படின்லாம் இருக்கு. அவருக்குரிய சுதந்திரத்தை கொடுக்கணும், அவருடைய கருத்தை கேட்கணும், அதை அமல்படுத்தணும். அக்கா sengottaiyan சொன்னாலே அரசியல் அப்படியே புனித பாதையில் அப்படிலாம் அவர் அனுபவம் தானே சார். ஒருத்தர் கட்சியில எதுக்கு சேர்க்கிறோம்? அவரால் நூறு ஓட்டு கிடைக்கும், ஆயிரம் ஓட்டு கிடைக்கும், அந்த சமூகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவருடைய அனுபவம் நமக்கு கை கொடுக்கும். ஒருவேளை நாம ஜெயிச்ச ஆட்சி அமைச்சா இவர் இந்த துறையில அமைச்சா அந்த துறையை நல்லா நடத்தலாம்னு ஒரு ஒருத்தரை பத்தி கணக்கு போட்டு தானே சார் எல்லாரும் எல்லா கட்சியிலையும் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, சேர்த்துக்கிறாங்க. இனிமேல் அது அதிகமாகவும் நடக்க போகுது. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த நம்ம கண்ணே கூசுற அளவுக்கெல்லாம் தாவல்கள் அதிகமாகும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஏக்கம் இருக்கு.
அடுத்தடுத்து நிறைய நிர்வாகிகள் வர வர இப்ப ஆல்ரெடி தவெகல இருந்த அந்த ரசிகர் மன்றத்திலேருந்து தொடர்ந்தவங்களுக்கான முக்கியத்துவம் குறையும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை வந்து எப்படி தவெக எதிர்கொள்ளும்?
அது வளர்கிற ஒரு இயக்கத்திற்கு புதிய வரவுகள் வரும்போதெல்லாம் இது தவிர்க்க முடியாதுதான். அதுதான் விஜயனுடைய திறமை. ஒரு தலைவனுடைய ஆளுமை அந்த மாதிரி நேரங்களை கடந்து வர்றதுலதான் நம்ம எடை போட முடியும். vijay எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்ப்போம். இப்பவே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம்.
என்னப்பா அஞ்சு சேர் இருந்துச்சுப்பா ஆறாவது சேர்னு கொஞ்சம் இடிப்பாங்கல்ல, நீ அங்கிட்டு தள்ளுன்னு bussy anand ஒரு இடி இடிப்பார், இங்கிட்ட இவர் ஒரு aadhav arjuna ஒரு இடி இடிப்பார். இதெல்லாம் நான் சொல்றது பிசிக்கலா கொஞ்சம் நையாண்டியா சொல்றேன். அவருடைய ரியாலிட்டி உள்ள போய் பாத்தீங்கன்னா அப்ப எனக்கு அதனாலதான் என்ன நாமக்கல் தொடங்கி ஒரு நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு பொதுச் செயலாளரா, இது என்னையா அது?
அமைப்பு செயலாளர்
அப்ப பக்கத்துல கரூருக்கெல்லாம் அவரை பத்தி போக சொல்ல மாட்டீங்களா? திண்டுக்கலுக்கு மதுரைக்கெல்லாம் sengottaiyan வேணாமா?
தவெகல கொடுக்கப்படுற பதவிகள் கூட விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
ஆமா, முதல்ல விஜய்க்கு ஒரு தெளிவு வரணும். அது என்ன கட்டமைப்பு, கட்சிக்கு ஒரு பேரை ஷார்ப்பா இப்படி வைங்க. ஒண்ணு சார், தலைவர் ஒருங்கிணைப்பாளர்லாம் இருக்கு. இப்போ தலைமை ஒருங்கிணைப்பாளர்லாம் சீமான் ஆரம்பத்துல வச்சிருந்தாரு. அது மாதிரி திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பிக்கிற போது பதவிகள் வேற ஆரம்பிச்சு, அப்புறம் தலைவர் பொதுச்செயலாளர்னு அந்த செட்டப்பை கொண்டு வராங்க, துணை பொதுச்செயலாளர் அப்படி கொண்டு வாங்க. அப்படியே சரியில்ல பொதுச் செயலாளர்கள் மூணு பேர் அப்படி போட்டு இதுல என்ன சொல்ற, தேர்தல் பிரி மேலாண்மை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். என்ன சார் இது? நான் ரெண்டு வருடம் சொல்லிட்டேன். இதெல்லாம் நம்ம ஏதோ சொல்லி கொடுத்து இப்படி செய்யுங்கன்னு நான் சொல்லலை. ஒரு செட்டப்னா ஒரு ஒரு தன்னம்பிக்கையுள்ள தலைவன் எப்படிதான் இவர் கீழே தான் இவர் அப்படின்னு முடிவெடுத்து அமல்படுத்துகிற துணிச்சல் விஜய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் பயந்து பயந்து பதவிகளை கொடுக்கிறார். ஒண்ணு தனக்கு ஆபத்து வருமானு பயப்படுறது, இன்னொன்னு இவருக்கு கொடுத்தா இன்னொருத்தர் கோச்சுக்குவாருன்னு அந்த ஆளுமை பண்பை எனக்கு குறைவுங்கிறத அவரே ஒத்துக்கிற மாதிரி இருக்குது.